வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். ரஞ்சித்துக்கு எதிராக ரஜினி ரசிகர்கள் நன்றி கெட்ட ரஞ்சித் என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். திடீரென ரஞ்சித்தை விமர்சித்து ரஜினி ரசிகர்கள் கமெண்ட் செய்வதற்கான காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது பிரபல பத்திரிகையாளர் கேள்விக்கு ப ரஞ்சித் பதிலளித்து வந்தார். அந்த வீடியோ நேற்று வெளியான நிலையில் அதில் சில கிளிப்பை வெளியிட்டு ப ரஞ்சித்தை ரோல் செய்து வருகின்றனர். பொதுவாகவே ப ரஞ்சித்தின் படங்கள் ஒடுக்கப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்காக போராடும் கதைக்களமாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் ஜாதி அரசியல் படங்களைத்தான் எடுத்து வருகிறார். இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கபாலி மற்றும் காலா படங்களையும் ப ரஞ்சித் இயக்கியிருந்தார். இப்போது பத்திரிகையாளர் ப ரஞ்சித்திடம் தெலுங்கில் நடக்கும் ஜாதி அரசியலை உங்கள் படங்களில் ரஜினி வழியாக சொல்லியுள்ளீர்கள். இது ரஜினிக்கு தெரியுமா என்பது தெரியவில்லை. மற்ற மொழிகளில் இதேபோல் பெரிய நடிகரை வைத்து இவ்வாறு படம் எடுக்க முடியாது. மேலும் மலையாள சினிமாவில் பல வருடங்களாக படங்கள் எடுக்கப்பட்டு வந்தாலும் இதுபோன்ற ஒரு படம் கூட வெளியாகவில்லை என்று கூறினார். ரஜினியை பற்றி பேசிய போது ரஞ்சித் நக்கலாக சிரித்திருந்தார். மேலும் தனது படங்கள் மூலம் ரஜினியை ப ரஞ்சித் பயன்படுத்தியுள்ளாரா என சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் ஆவேசம் கொண்டுள்ளனர். ரஞ்சித்துக்கு வாய்ப்பு கொடுத்து சினிமாவில் அடையாளமும் அந்தஸ்தும் கொடுத்தது ரஜினிதான். மேலும் ஆரம்பத்தில் ரஜினியிடம் வாய்ப்பு கேட்கும் போது இது உங்களுக்கு இன்னொரு படமானால் இதுதான் என்னுடைய ஃபியூச்சர் என ப ரஞ்சித் கேட்டிருந்தார். இப்போது நல்ல நிலைமைக்கு வந்தவுடன் ரஜினியை அசிங்கப்படுத்தி விட்டார் என கொந்தளித்துள்ளனர். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.